வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் குடும்பங்கள் கொண்டாடுகிற, குழந்தைகள் கொண்டாடுகிற, இளைஞர்கள் கொண்டாடுகிற, இளைஞிகள் கொண்டாடுகிற ஒரு ஹீரோ அப்படின்னா அது இளைய தளபதி விஜய் தான். அவரோட மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியில் வந்து ரீமேக் படங்கள் அதாவது செலக்ட் பண்ணி அருமையான படங்களாக செலக்ட் பண்ணி, வேறு மொழியில் உள்ள படங்களை செலக்ட் பண்ணி அதை அழகாக அருமையான இயக்குனரை வச்சு அழகான திரைக்கதையோட படங்களை வந்து ரீமேக் பண்ணி அதை சக்ஸஸ் பண்ண வச்சுருக்கிறாரு. சில படங்கள் தோல்வி அடைஞ்சிருக்கலாம், பட் நிறைய படங்களை சக்ஸஸ் பண்ண வச்சுருக்காரு. அதுவும் அவரோட மிகப்பெரிய வளர்ச்சிக்கு காரணம் அப்படின்னு ஹாலிவுட் வட்டாரத்தில் பேசப்படுது. அது என்னென்ன படங்கள், எத்தனை படங்கள் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். இந்த ரீமேக் படங்களோட ஒரிஜினல் பார்த்திங்கன்னா தெலுங்கு, மலையாளம் தான் அதிகமாக இருக்குது. ஹிந்தி படமும் இருக்குது. இந்த விஜயோட ரீமேக் பட வரிசையில் 15வது நம்ம பார்க்க போகிற படம் வசீகரா. இந்த படம் 2003 ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த படத்தை கே. செல்வபாரதி இயக்கியிருந்தார். இந்த படம் தெலுங்கில் வெளிவந்த நவ்வு நாக்கு நச்சவ் அப்படிங்கிற படத்தோட ரீமேக்கு. இந்த தெலுங்கு படம் 2001 ரிலீஸ் ஆயிருந்தது.
திரும்ப திரும்ப சொல்கிறேன், என்னை தவிர வேற எவ்வளோயாவது பார்த்து வழிஞ்சேன்னா தொலைச்சிருவேன்.
14வது நம்ம பார்க்க போகிற படம் ஆதி. ஆதி வந்து 2006 ரிலீஸ் ஆச்சு. ரமணா டைரக்ட் பண்ணியிருந்தார். இதில் விஜய் திரிஷாலாம் நடிச்சிருந்தாங்க. இந்த படம் 2005 வந்த தெலுங்கு படமான அதானோ காடே அப்படிங்கிற படத்தோட ரீமேக்கு. ஆதி படம் பெரிய அளவில் ஓடலை.
என்னடா அடிக்கிறதுக்கு ஆள் அனுப்புனா அண்ணன் போஸ்டா வந்து நிக்கிறானேன்னு பாக்குறேன். பாலுக்கு பால் பவுண்டரி சிக்ஸர்னு சும்மா பந்து பறந்துகிட்டே இருக்கும், பாக்குறியா?
அடுத்து 13வது நம்ம பார்க்க போகிற படம் வில்லு. இது 2009 ரிலீஸ் ஆயிருந்தது. இந்த படத்தை பிரபுதேவா டைரக்ட் பண்ணியிருந்தார். விஜய், நயன்தாரா நடிச்சிருந்தாங்க. இந்த படம் சோல்ஜர், அதாவது 1998 வெளியான சோல்ஜருங்கிற ஹிந்தி படத்தோட remake.
You must be kidding. சரி, என் பொண்ணோட பேர் நீ என் பொண்ணோட வந்ததுனால தான் உயிரோட இருக்க.
அடுத்து 12வது இடத்துல இருக்கிற விஜயோட ரீமேக் படம் sachin. இந்த படம் வந்து 2005 ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தை ஜான் மகேந்திரன், அதாவது இயக்குனர் மகேந்திரனோட மகன் ஜான் மகேந்திரன் டைரக்ட் பண்ணியிருந்தார். இந்த படம் நீத்தோ அப்படிங்கிற தெலுங்கு படத்தோட, அதாவது 2002 ரிலீஸ் ஆகிருக்கிற நீத்தோ அப்படிங்கிற தெலுங்கு படத்தோட ரீமேக் தான்.
Love you Sachin.
அடுத்து 11ஆவது நம்ம பார்க்க போகிற விஜயோட ரீமேக் படம் யூத். இந்த படம் 2002 ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தை வின்சென்ட் செல்வா டைரக்ட் பண்ணியிருந்தார். இந்த படம் சீரு நவதோ அப்படிங்கிற தெலுங்கு படத்தோட ரீமேக்கு. இந்த படத்தில் விஜய் ஜோடியாக சந்தியா நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் இடம்பெற்றிருக்கிற சர்க்கரை நிலவேங்கிற பாடல் வந்து ரொம்ப பாப்புலர். இந்த படம் ரொம்ப விஜய்க்கு முக்கியமான, விஜய் கேரியரில் ரொம்ப முக்கியமான படமாக அமைஞ்சது. நல்லா ஓடின படம் அது.
இங்க என்ன தோணுதோ அதை பேசுவேன், இங்க என்ன தோணுதோ அதை செய்வேன்.
அடுத்து 10வதாக நம்ம பார்க்க போகிற விஜயோட ரீமேக் படம் நினைத்தேன் வந்தாய். இந்த படம் 1998 ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தை கே செல்வபாரதி டைரக்ட் பண்ணியிருந்தார். இந்த படம் வந்து பெல்லி சண்டாடி அப்படிங்கிற தெலுங்கு படத்தோட ரீமேக். இந்த படம் வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் நல்லா ஓடின படம் அது. விஜய்க்கு ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுத்த படம்.
நாயக நாடிடும் நாடகம்தான் யாருக்கு யாரில்.
அடுத்து 9வதாக நம்ம பார்க்க போகிற விஜயோட ரீமேக் படம் பத்ரி. இந்த படம் 2001 ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தை அருண் பிரசாத் டைரக்ட் பண்ணியிருந்தார். இந்த படம் 1999 ரிலீஸ் ஆன தம்முடு அப்படிங்கிற தெலுங்கு படத்தோட ரீமேக்கு. இந்த படமும் விஜய்க்கு வசூல் ரீதியாக ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுத்த படம். ஒரு சக்ஸஸ்ஃபுல் மூவி அது.
பேசணும்னா அது முடியுங்களா? முதல்ல மேனேஜர் கிட்ட பேசுங்க. மேனேஜர் சின்னையாவுக்கு யாரோ முத முதல்ல ஒரு பொம்பளை ஃபோன் பண்றாங்க. எஸ்.
அடுத்து 8வது இடத்துல இருக்கிற விஜயோட ரீமேக் படம் வேலாயுதம். இந்த படம் 2011 ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தோட இயக்குனர் ரீமேக் ராஜா அப்படின்னு பேர் வாங்கின ராஜா, ஜெயம் ராஜா தான் அந்த படத்தோட இயக்குனர். இந்த படம் மிஷன் அசாட் அப்படிங்கிற தெலுங்கு படத்தோட ரீமேக் தான் அது. இந்த படமும் விஜய்க்கு நல்ல வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் பேர் வாங்கி கொடுத்த படம். அடுத்து 7வது இடத்துல இருக்கிற விஜயோட ரீமேக் படத்தில் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரியமானவளே. இந்த படம் 2000 ரிலீஸ் ஆச்சு. விஜய் சிம்ரன்லாம் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தை கே செல்வபாரதி டைரக்ட் பண்ணியிருந்தார். இந்த படம் தெலுங்கில் ரிலீஸ் ஆன பவித்ர பந்தம் அப்படிங்கிற படத்தோட ரீமேக் தான் அது.
நானும் உங்களை மாதிரி ஃபேக்டரி பிஸ்னஸும் டென்ஷனாக அலையணும்னு ஆசைப்படுறீங்களா? என்ஜாய் பண்றது 1 இயருக்கு மட்டுமே நம்ம ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருப்போம்.
விஜயோட ரீமேக் படத்தில் 6வது இடத்துல இருக்குது எதுன்னு பார்த்தீங்கன்னா காவலன். இந்த படம் வந்து 2011 ரிலீஸ் ஆயிருந்தது. இதோட விஜயோட பேரா வந்து அசின் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை சித்திக் டைரக்ட் பண்ணியிருந்தார். இந்த படம் மலையாளத்தில் ரிலீஸ் ஆன திலீப் நடித்த பாடி கார்ட் அப்படிங்கிற படத்தோட ரீமேக் தான் அது. அந்த படத்தையும் சித்திக் தான் டைரக்ட் பண்ணியிருந்தார்.
யூனிஃபார்ம் எல்லாம் போட்டு பாடி கார்டு ரெடியா நிக்கிறாரு.
Sit down, sit down. இப்போ உன் மேல கோவம்லாம் இல்ல. இனிமே இப்படிதான் லைஃப்ல ஒரு சேஞ்ச் வேணும்ல.
விஜயோட ரீமேக் லிஸ்ட்டில் அஞ்சாவது இடத்துல ஃப்ரெண்ட்ஸ். இந்த படம் 2001 ரிலீஸ் ஆனிச்சு. இந்த படத்தை சித்திக் டைரக்ட் பண்ணியிருந்தார். இந்த படம் மலையாளத்தில் 1999 ரிலீஸ் ஆன அதே பேரில் ரிலீஸ் ஆன ஃப்ரெண்ட்ஸ் படத்தோட ரீமேக் தான். இந்த படத்தையும் சித்திக் தான் டைரக்ட் பண்ணியிருந்தார்.
உயிரை காப்பாத்தினாரு சித்தப்பா.
இதே மாதிரிதான் இவங்க ஷாக் அடிச்சு உயிருக்கு போராடி இருந்தப்போ நான் காப்பாத்தினேன்.
விஜயோட ரீமேக் லிஸ்ட்டில் நாலாவது இடத்துல காதலுக்கு மரியாதை. இந்த படம் 1997 ரிலீஸ் ஆகிட்டு இதில் விஜய், ஷாலினி, சிவகுமார், ஸ்ரீவித்யா எல்லாம் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் 1997 ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தை ஃபாசில் டைரக்ட் பண்ணியிருந்தார். இந்த படம் 1997 ரிலீஸ் ஆன அனியத்தி புறாவு அப்படிங்கிற படத்தோட ரீமேக் தான். இந்த படத்துக்கு இளையராஜா இசையமைச்சிருந்தார். இதோட பாடல்கள்லாம் ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருந்தது.
கொஞ்ச தூரம் நானும் வரலாமா? அப்போ நீ என்ன விரும்புறேன்னு நான் முடிவு பண்ணிக்கலாமா?
ஐயோ வேண்டாம் வேண்டாம்.
விஜயோட ரீமேக் லிஸ்ட்டில் மூணாவது இடத்துல போக்கிரி. இந்த படம் 2007 ரிலீஸ் ஆகிருந்தது. இந்த படத்தில் வந்து விஜயோட பேரா வந்து அசின் நடிச்சிருப்பாங்க, வடிவேல் நடிச்சிருப்பார். இந்த படத்தை பிரபுதேவா டைரக்ட் பண்ணியிருப்பார். இது வந்து பார்த்திங்கன்னா 2006 ரிலீஸ் ஆன போக்கிரி அப்படிங்கிற படத்தோட ரீமேக் தான். போக்கிரி தெலுங்கு போக்கிரியை வந்து பூரி ஜெகநாத் வந்து டைரக்ட் பண்ணியிருப்பார். இந்த படம் எல்லா அம்சமும் நிறைஞ்ச, அதாவது காமெடி, சென்டிமெண்ட்டு, ஆக்ஷன்னு நிறைஞ்ச ஒரு அருமையான ஒரு மாஸ் கமர்ஷியல் பிக்சராக விஜய்க்கு ஒரு சிறப்பான ஒரு படமாக அமைஞ்சது.
நான் எவனுக்கும் கணக்கு சொல்ல தேவையில்லை, இஷ்டத்துக்கு விளையாடலாம்.
விஜயோட ரீமேக் லிஸ்ட்டில் ரெண்டாவது இடத்துல நண்பன். இந்த படம் 2012 ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தை சங்கர் டைரக்ட் பண்ணியிருந்தார். இந்த படத்தில் விஜயோட இலியானா, ஸ்ரீகாந்த், ஜீவாலாம் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் ஹிந்தியில் வெளியான 3 இடியட்ஸ், அதாவது அமீர்கான், மாதவெல்லாம் நடித்த 3 இடியட்ஸ் படத்தோட ரீமேக்கு. இந்த படம் விஜய்க்கு மிக சிறப்பாக அமைஞ்சது. கமர்ஷியல் ரீதியாகவும் சரி, விமர்சன ரீதியாகவும் நல்ல பேர் வாங்கி கொடுத்தது.
இன்ஜினியரிங் சொல்லிக் கொடுக்க வரல, விட உங்களுக்கு தான் அது ஜாஸ்தி தெரியும். எப்படி சொல்லிக் கொடுக்கணும்னு தான் சார் நான் சொல்ல வரேன்.
விஜயோட ரீமேக் ஹிஸ்ட்ரியில் முதல் இடத்துல இருக்குது என்ன படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2004 ரிலீஸ் ஆன கில்லி. இந்த படத்தை தரணி டைரக்ட் பண்ணியிருந்தார். இதில் விஜய், த்ரிஷா, பிரகாஷ்ராஜ் எல்லாம் நடிச்சிருப்பாங்க. அதாவது விஜயோட கேரியரில் ஒரு மிகப்பெரிய மைல்கல்னு சொல்லலாம். அந்தளவுக்கு பேர் வாங்கி கொடுத்த படம். இந்த படம் பார்த்திங்கன்னா ஒக்கடு அப்படின்னு ஒரு தெலுங்கு படம், 2003 ரிலீஸ் ஆன படம். அந்த படத்தோட ரீமேக் தான் கில்லி.
விஜயோட ரீமேக் ஹிஸ்ட்ரியில் வேறு ஏதாவது படம் விடுபட்டுருதுன்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இதுபோல் சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஷேர் பண்ணுற அத்தனை வீடியோ உங்களை வந்து சேரும்.